ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். யோகாவின் சக்திசாலியான நிலை எப்படி உருவாகும்? ஆன்மீக சந்திப்பை செய்வதற்காக வரதான பூமியில் வந்திருக்கீங்க. ஆன்மீக சந்திப்பு சப்தத்திலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருப்பதனால ஏற்படுமா அல்லது வார்த்தைகள் மூலமாக ஏற்படுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சப்தத்திலிருந்து விலகிய நிலை பிரியமாக இருக்குதா அல்லது சப்தத்தில் வரும் நிலை பிரியமாக இருக்குதான்னு கேட்குறாங்க. சப்தத்திலிருந்து விலகிய நிலை சக்திசாலியானதா, மேலும் அது அனைவரின் சேவைக்கு காரணமாகுதா அல்லது வாய்மொழி மூலமாக அனைவருக்கும் செய்யும் சேவையினுடைய நிலை சக்திசாலியாக அனுபவம் ஆகுதான்னு கேட்குறாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை சப்தத்திலிருந்து விலகிய நிலை மூலம் ஆகுதா அல்லது வார்த்தைகள் மூலம் ஆகுதா? இறுதி சம்பூர்ண நிலை, அந்த நிலையில அனைத்து சக்திகளினால் நிரம்பிய மாஸ்டர் சர்வ சக்திவான் மாஸ்டர் ஞானம் நிறைந்த நிலை நடைமுறை ரூபத்தில் இருக்கும். அந்த மாதிரி சம்பூர்ண நிலை சப்தத்திலிருந்து விலகி இருப்பதில் இருக்குமா அல்லது சப்தத்தில் வருவதனால இருக்குமான்னு கேட்குறான். அனைத்து ஆத்மாக்களுக்காக உலகத்துக்கு நன்மை செய்யும் மகாதானி வரதானி அனைவருக்காகவும் அனைத்து மன விருப்பங்களை நிறைவேற்றும் நிலை சப்தத்திலிருந்து விலகிய நிலையில இருக்குமா அல்லது சப்தத்தில் வரும் நிலையில இருக்குமா அப்படின்னு கேட்குறார். இரண்டினுடைய அனுபவியான நீங்கள் இரண்டு நிலையையும் தெரிந்தவர்களாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இரண்டிலும் அதிக நேரம் எந்த நிலையில் நிலைத்திருக்க முடியும்? எந்த நிலை சுலபமாக அனுபவம் ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஒரு நொடியில எந்த நிலையில் நிலைத்திருப்பதற்கான டைரக்ஷன் கிடைத்தவுடன் அதே நேரம் தன்னை அந்த நிலையில் நிலைத்திருக்க செய்கிற மாதிரி எவரடியாக இருக்கீங்களா அல்லது நிலைத்திருப்பதிலேயே நேரம் சென்று விடுமான்னு கேட்குறாங்க. ஏன்னா சம்பன்னம் ஆவதற்கான நேரம் அருகில் வந்துட்டுருக்குது அப்படின்னா நேரத்துக்கு முன்பு தன்னில் இந்த விசேஷத்தினுடைய அனுபவம் செய்றீங்களான்னு கேட்குறாங்க. கடைசி நேரத்தில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான அனைத்தையும் விட உயர்ந்த சாதனம் டைரக்ஷன் கிடைச்சது. அதன் பிரகாரம் அந்த நேரம் அந்த நிலையில் நிலைச்சிருது என்பது தான்.
இந்த சாதனத்தை, பயிற்சியை அனுபவத்தில் கொண்டு வரீங்களான்னு கேட்குறாங்க. பயிற்சி இருக்குதான்னு கேட்குறாங்க. இந்த பயிற்சியையோ பாப்தாதா வெகு காலமாக கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, மேலும் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பயிற்சியில் தன்னை எவ்வளவு சம்பன்னமானவர் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. இப்போ இந்த வருடத்தின் இறுதி வரை தன்னை அந்த மாதிரி எவரடியாக ஆக்க முடியுமா? நேரத்தை பார்த்து தன்னுடைய பயிற்சி செய்யறதுல தயாராக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது இன்னும் அலட்சியமானவராக ஆகிட்டீங்களா? தெரியல. விநாசம் எப்பொழுது ஆகும்? இந்த விஷயத்தை யோசித்து கொண்டே முயற்சி செய்யறதுல சம்பன்னம் ஆவதற்கு பதிலாக வீணான சிந்தனை அல்லது வீணான எண்ணங்களின் பலகீனத்தில் இருப்பதற்கான ஓய்வு விரும்பியாக ஆகிவிடவில்லையேன்னு கேட்குறாங்க. குழந்தைகளுடைய தற்சமயத்து முயற்சியின் வேகத்தை பார்த்து பாப்தாதா புன்முறுவலிட்டு கொண்டே இருக்கிறார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் அடிக்கடி யோகி ஆகுங்கள், ஞானி ஆகுங்கள் அப்படிங்கிற செய்தியை தான் கொடுக்குறீங்க. அப்படின்னா செய்தி கொடுப்பவர்கள் தனக்கும் இந்த செய்தியை கொடுக்கிறீர்களா? பெரும்பான்மையான ஆத்மாக்கள் முக்கியமான பாடமாகிய நினைவு யாத்திரை மற்றும் யோகி ஆகும் நிலையில பலவீனமானவராக தென்படுறாங்க. அடிக்கடி யோகா ஏன் செய்ய முடியல அல்லது நிரந்தர யோகா ஏன் இருப்பதில்லை அப்படிங்கிற இந்த ஒரு புகாரைத்தான் பாப்தாதாவின் எதிரில் மற்றும் பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களின் எதிரில் வைக்கிறாங்க. யோகாவினுடைய சக்திசாலியான நிலை எப்படி உருவாகும்? அநேக தடவைகள் அநேக விதமான யுக்திகள் கிடைத்த போதிலும் அடிக்கடி இந்த குறிப்பு சீட்டுகள் தான் பாப்தாதாவுக்கு கிடைக்குது. அதன் மூலம் என்ன புரிஞ்சுக்கிறது? சர்வ சக்திவானனுடைய குழந்தையாகி சக்தி இல்லாத ஆத்மாவாக ஆவது. யார் தன்னையே கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவங்க உலகத்தின் ராஜ்யத்தை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இதற்கான காரணம் என்ன? யோகாவையோ கற்று இருக்கிறாங்க. ஆனால் யோகம் நிறைந்த நிலையில் இருப்பதற்கான யுக்திகளை உபயோகிப்பதில் கொண்டு வர தெரியல. யோகா யோகா அப்படின்னு சொல்றாங்க, ஆனால் உபயோகத்தில் கொண்டு வருவதற்கான கவனம் வைக்கிறதில்லை. தற்சமயம் விசேஷமாக ஒரு அலை தென்படுதுன்னு சொல்றாங்க பாபா. எந்த ஒரு விஷயம் எதிரில் வந்தாலும் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் எதிர்நோக்கும் சக்தியை அவரே பிரயோகம் செய்யறது இல்லை. தந்தையை எதிரில் வைத்துடுறாங்க. நீங்கள் உடன் அழைத்து செல்லணும், எங்களுக்கு சக்தி கொடுங்க. உதவி கொடுக்கறது உங்களுடைய வேலை. நீங்கள் செய்யலை அப்படின்னா யார் செய்வாங்க? கொஞ்சம் ஆசீர்வாதம் செஞ்சிருங்க. நீங்களும் கடலாக இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் அஞ்சலி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எனக்கு கொஞ்சம் வழங்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரே எதிர்கொள்வதற்கான தைரியத்தை விட்டுடுறார். மேலும் தைரியமற்றவராக ஆகிற காரணத்தினால உதவியிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு இருந்துடுறாங்க. பிராமண வாழ்க்கையின் விசேஷ ஆதாரம் தைரியம். எப்படி மூச்சை இல்லை அப்படின்னா வாழ்க்கை இல்லை, அதே போல் தைரியம் இல்லை அப்படின்னா பிராமணன் இல்லை. தைரியமுள்ள குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உதவி இருக்குது என்பது தந்தையினுடைய உறுதிமொழி. தந்தையினுடைய உதவி மட்டும் என்பதல்ல, தற்சமயத்து அலையில தந்தையின் மேல் விட்டுடுறாங்க. மேலும் அவர் அலட்சியமானவராக இருந்துடுறாங்க. இப்போது என்ன செய்யணும்? விசேஷமான பலவீனம் ஒவ்வொரு சக்தியை மற்றும் ஒவ்வொரு ஞானத்தின் யுக்தியை கேட்டும் மற்றும் அது கிடைத்தும் தனக்காக உபயோகிப்பதில்லை, அதாவது பயிற்சியில் கொண்டு வருவதில்லை. வர்ணனை செய்யும் வரை கொண்டு வராங்க. ஆனால் உள்நோக்கு பார்வையுடையவராகி ஒவ்வொரு சக்தியினுடைய தாரணையை பயிற்சியில் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி ஏதாவது புதிய கண்டுபிடிப்பை செய்கிறவங்க இரவு பகலா அதே கண்டுபிடிப்பின் ஈடுபாட்டில் தன்னையே மறந்திருக்கிறாங்க, அதே மாதிரி ஒவ்வொரு சக்தியினுடைய பயிற்சியில் மூழ்கி இருப்பவராக இருக்கணும். எப்படி சகித்து கொள்ளும் சக்தி மற்றும் எதிர்கொள்ளும் சக்தி என்று எதை சொல்றது? சகித்து கொள்ளும் சக்தி மூலம் என்ன பிராப்தியாக ஆகுது? சகித்து கொள்ளும் சக்தியை எந்த நேரம் உபயோகப்படுத்தப்படுது? சகித்து கொள்ளும் சக்தி இல்லாத காரணத்தினால எந்த விதமான தடைகளின் வசமானவர்களாக ஆகிடுறாங்க. ஒருவேளை ஏதாவது மாயாவினுடைய ரூபம் கோபத்தின் ரூபத்தில் எதிர்ப்பதாக எதிர்ப்பதற்காக வருது அப்படின்னா எந்த முறையில் வெற்றியாளராக முடியும்? எந்தெந்த சூழ்நிலையின் ரூபத்தில் மாயா சகித்து கொள்ளும் சக்தி இருக்குதா அப்படின்னு சோதனை செய்ய முடியும்? முன்பாகவே விஸ்தாரமாக புக்தி மூலமாக எதிரில் கொண்டு வாங்க. உண்மையான பரீட்சை அறைக்குள்ளே செல்வதற்கு முன்னாடி முதல்ல தன்னுடைய ஆசிரியராகி தன்னுடைய பரீட்சையை நீங்களே எடுத்தீங்க அப்படின்னா உண்மையான பரீட்சையில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டீங்க.
அப்படி ஒவ்வொரு சக்தியின் விஸ்தாரத்தில் மற்றும் பயிற்சியில் செல்லுங்க. பயிற்சியை குறைவாக செய்கிறீங்க. அனைவரும் வியாசராக ஆகிட்டீங்க, ஆனால் பயிற்சி செய்யறதில்லை. இந்த விதமாக தன்னை பிஸியாக வைக்க தெரியல. ஆகையினால மாயா உங்களை பிஸியாக்கிடுது. ஒருவேளை எப்பொழுதும் பயிற்சியில் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா வீணான எண்ணங்களின் புகார் முடிவடைஞ்சிடும். கூடவே நீங்கள் பயிற்சியில் இருப்பதற்கான பிரபாவம் உங்களுடைய முகத்திலிருந்து தென்படணும். என்ன தென்படும்? உள்நோக்கு முகமானவர் எப்பொழுதும் சிரித்த முகமாக தென்படுவாங்க. ஏன்னா மாயா தாக்குவது முடிவடைஞ்சிடும். அந்த மாதிரி அனுபவங்களை அதிகரித்து கொண்டே செல்றதுனால அடிக்கடி ஒரே புகார் செய்வதிலிருந்து விடுபட்டுடுவீங்க. எப்படி அனைத்து சக்திகளின் பயிற்சிக்காக சொன்னோம், அதே மாதிரி தன்னை யோக சொரூப ஆத்மா அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் யோகா அப்படின்னா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை மற்றவர்களுக்கு கூறுறீங்க. ஆனால் அது உங்களது பயிற்சியாக இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யோகாவினுடைய முக்கிய விஷயங்கள் அதை பற்றி பாபா சொல்கிறாங்க. சகஜ யோகா, கர்ம யோகா, ராஜ யோகா, நிரந்தர யோகா மற்றும் பரமாத்ம யோகா, இதை வர்ணனை செய்கிறீங்க. இந்த அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய பயிற்சியில் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. சகஜ யோகா அப்படின்னு ஏன் சொல்லப்படுது? அதனுடைய தெளிவான விளக்கத்தை நன்றாக தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மற்றும் பயிற்சியிலும் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஞானம் நிறைந்தவர்களாகவோ இருக்கீங்க, இப்போ பயிற்சியில் கொண்டு வாங்கங்கிறாங்க. மேலும் அனைத்து விசேஷங்களின் பயிற்சி வேணும், அப்பதான் சம்பூர்ண யோகி ஆக முடியும். சகஜ யோகாவினுடைய பயிற்சி இருக்குது மற்றும் ராஜ யோகாவினுடைய பயிற்சி இல்லை அப்படின்னா முழுமையாக தேர்ச்சி பெற முடியாது. ஆகையினால ஒவ்வொரு யோகாவினுடைய விசேஷத்தை, ஒவ்வொரு சக்தியை மற்றும் ஞானத்தின் முக்கியமான கருத்துக்களை பயிற்சி செய்யுங்க. இந்த குறை இருக்கிற காரணத்தினால பெரும்பான்மையோர் பலகீனமாகிடுறாங்க. அதே மாதிரி பயிற்சியினுடைய குறை இருக்கிற காரணத்தினால பலவீனமான ஆத்மா ஆயிடுறாங்க. பயிற்சியுள்ள ஆத்மா முழு ஈடுபாட்டில் இருக்கும். ஆத்மாவினுடைய எதிரில் எந்த விதமான தடையும் எதிரில் வர்றதில்லை. முழு ஈடுபாட்டினுடைய அக்னி மூலம் தடை தூரத்திலிருந்தே பஸ்பமாகிடும். எப்படி நீங்கள் சக்தி சொரூபத்தின் சக்தி மூலம் அசுரன் மற்றும் ஐந்து விகாரங்கள் பஸ்பம் ஆனதாக காண்பிக்கிறீங்க இல்லையா? அல்லது ஓடிக்கொண்டிருப்பதாக நீங்கள் மாடல் தயாரிக்கிறீங்க இல்லையா? அப்படி இது யாருடைய மாடலை உருவாக்குறீங்க?
இப்போ என்ன செய்றீங்க? ஒவ்வொரு விஷயத்தை பிரயோகம் செய்வதன் விதியில் ஈடுபட்டுடுங்க. பயிற்சி செய்வதின் பிரயோக சாலையில் அமர்ந்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு தந்தையினுடைய ஆதரவு மற்றும் மாயாவின் அநேக விதமான தடைகள் விலகுவதாக அனுபவம் செய்வீங்க. இப்போ ஞானக்கடல், குணங்களின் கடல் மற்றும் சக்திகளின் கடலின் மேல் அலைகளில் நீந்து கொண்டிருக்கீங்க. ஆகையினால அற்ப காலத்திற்கான புத்துணர்வை அனுபவம் செய்றீங்க. ஆனால் இப்பொழுது கடலின் ஆழத்தில் சென்றீங்க அப்படின்னா அநேக விதமான விசித்திர அனுபவம் செய்து ரத்தனங்களை பிராப்தி செய்ய முடியும். நீங்களும் சக்திசாலி சக்திசாலியானவராக ஆகுங்க. இப்போ இந்த துண்டு சீட்டுகளை எழுதாதீங்க. தந்தைக்கு சிரிப்பு வருது. சின்ன சின்ன விஷயங்கள், மேலும் அதே விஷயத்தை எழுதுறீங்க. வெளி உலக டாக்டர்னுடைய வேலையை கூட தந்தை மேல் வைக்கிறீங்க. படைப்பு உங்களுடையது, கர்ம பந்தனம் உங்களால் உருவாக்கப்பட்டது மற்றும் அகற்றுவதற்கான வேலையை தந்தை மேல் வைக்கிறீங்க. தந்தையினுடைய வேலை யுக்தி கூறுவதா அல்லது அவரை செய்வதா? சொல்வதற்காக பொறுப்பாளராக இருக்கிறாரா அல்லது செய்வதற்காகவும் பொறுப்பாளராக இருக்கிறாரா? குறும்பு செய்பவர்களாக ஆகிடுறீங்க தான் இல்லையா? குறும்புக்கார குழந்தைகள் அனைத்தையும் தந்தையின் மேலேயே விட்டுடுவாங்க. என்னுடைய குழந்தை நான் கூறுவதை கேட்டு நடக்கிறதில்லை, அதாவது லௌகிக குழந்தை நான் சொல்கிறதை கேட்டு நடக்கலை, பாபா நீங்களே சரி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தையோ சரி செய்வதற்கான வழி சொல்வாங்க. செஞ்சிங்க அப்படின்னா அடைவீங்க. தந்தையை உலக சேவகன் அப்படின்னு புரிஞ்சு அனைத்தையும் தந்தை மேல் விட விரும்புகிறாங்க. ஆகையினால என்ன டைரக்ஷன் கிடைக்குதோ அதன் மேல் கவனம் கொடுத்து நடைமுறையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அனைத்து தடைகளில் இருந்தும் விடுபட்டவராக ஆயிடுவீங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் ஒரு தந்தையின் ஒவ்வொரு கட்டளையை கடைபிடிக்கக்கூடிய கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளுக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த பாடத்தின்படி நடக்கக்கூடிய நம்பிக்கைக்கு உரிய குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தன்னை பயிற்சியில் பிஸியாக வைக்கக்கூடிய சம்பூர்ண ஞானம் மற்றும் யோகாவின் ஒவ்வொரு விசேஷத்தை வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம்.
நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். விடைபெற நேரத்தில் தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. மகாரதிகளினுடைய வேகம் அனைவரையும் விட அதிகமாக இருக்குது, அதாவது தீவிரமாக இருக்குது. ஆனால் கூடவே பிரேக்கும் அந்த அளவு சக்திசாலியாக இருக்கணும் இல்லையா? ஒரு நொடியில் எண்ணம் மூலமாக உலகம் முழுவதும் மற்றும் மூன்று உலகங்களினுடைய சக்கரத்தை எதிரில் கொண்டு வந்து மூன்று உலகங்களையும் சுற்றி வந்து கொண்டிருந்தாலும் ஒருவேளை ஸ்டாப் அப்படின்னு சொன்னால் முற்றிலும் புத்தி விதை ரூப நிலையில் ஒரு நொடியில் நிலைச்சிடணும். அந்த மாதிரி பயிற்சி இருக்கணும். அதிக விஸ்தாரம் மற்றும் ஸ்டாப் பிரேக்கு அந்த அளவு சக்திசாலியாக இருக்கணும். நிறுத்துவதில் நேரம் எடுக்கக்கூடாது. எப்படி ஸ்தூல இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒருவேளை முழு வேகத்தில் ஓடு கொண்டிருப்பவர்களுக்கு இராணுவ தலைவர் ஸ்டாப் அப்படின்னு கட்டளையிட்டார் அப்படின்னா உடன் அதே நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை யாராவது ஒரு நொடி தாமதம் செய்தாலும் கூட சுட்டுடுவாங்க. அப்படி அது உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சி. அதே மாதிரி இது சூட்சம பயிற்சி. மகாரதிகளினுடைய முயற்சி செய்வதனுடைய வேகம் தீவிரம் அப்படின்னா பிரேக்கும் சக்திசாலியாக இருக்கணும். அப்பதான் கடைசியில் மதிப்போடு தேர்ச்சி பெறுபவராக ஆவாங்க. ஏன்னா அந்த நேரத்து சூழ்நிலை புத்தியில எண்ணங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அந்த நேரம் அனைத்து எண்ணங்களில் இருந்தும் விலகி ஒரு எண்ணத்தில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி தேவை. சூழ்நிலைகள் இழுக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பிரேக் சக்திசாலியாக இல்லை அப்படின்னா தேர்ச்சி பெற முடியாது. ஆகினால மகாரதிகளுக்கு எந்த நேரம் விஸ்தாரத்தில் பறந்து கிடக்கும் புத்தியை உடனே அந்த நேரம் ஸ்டாப் செய்வதற்கான பயிற்சி இருக்கணும். ஓட்டுநருக்கு காரை ஓட்டுவதற்கான பயிற்சி செய்விக்கிறாங்க அப்படின்னா வேண்டுமென்றே அந்த மாதிரியான பாதை உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் மூலம் இவர் விபத்திலிருந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று தெரிய வந்துடும். இதே போலவே இதுவும் முன்பாகவே பயிற்சி வேண்டும். ஸ்டாப் அப்படின்னு சொன்னீங்க, மேலும் நடக்கணும். இதுதான் அஷ்ட ரத்தனங்களின் பரிசு. ஒரு வினாடி கூட அங்கு இங்கு அப்படின்னு கிடையாது. அதனால தான் எட்டு பேர் மட்டும் உருவாகி இருக்கிறாங்க. அந்த மாதிரி பயிற்சி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி ஸ்தூலமான கை ஆகியவை கட்டுப்பாட்டில் இருக்குது, அதே மாதிரி சூட்சம சக்திகள் எண்ணம் முற்றிலும் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அந்த மாதிரி அனுபவியாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. உண்மையில் இது மாதிரி விஸ்தாரமான எண்ணத்தை கட்டுப்படுத்துவதற்கான விஷயம். ஆனால் அந்த மனிதர்கள் மூச்சை கட்டுப்படுத்துவதற்கான சாதனமாக ஆக்கிட்டாங்க.
இங்கு விஸ்தாரத்துக்கு பதிலாக ஒரு எண்ணத்தில் நிலைத்திருப்பது. ஆனால் அந்த மனிதர்கள் மூச்சை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சியை தொடங்கிட்டாங்க. இப்போ மகாரதிகளுடைய நினைவு யாத்திரையின் அந்த மாதிரி சித்தி வேணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தாரணை செய்யக்கூடிய யார் எவ்வளோ நேரம் விரும்புகிறாங்களோ அவ்வளோ நேரம் புத்தியை ஸ்திரமாக்கி கொள்ளணும். நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: பரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியம் செய்யக்கூடிய பிரம்ம பாபாவுக்கு சமமான அவ்யக்த பரிஸ்தா ஆகுக. பிரம்ம பாபாவுக்கு சமமாக அவ்யக்த பரிஸ்தாவாக ஆகணும் அப்படின்னா பரிஸ்தா சொரூபத்தில் நிலைச்சிருந்து ஒவ்வொரு காரியமும் செய்யணுங்கிறாங்க பாபா. எங்களுக்கு பிரம்ம பாபா மேலே மிகுந்த அன்பு இருக்குது அப்படின்னு குழந்தைகள் சொல்கிறாங்க. அன்பினுடைய அர்த்தம் என்ன? சமமாக ஆகுது இல்லையா? எப்படி பிரம்ம பாபா பரிஸ்தா ரூபத்தில் இருக்கிறாங்க, அதே மாதிரி பிரம்ம பாபாவுக்கு சமமாக பரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியமும் செய்ய சொல்கிறாங்க பாபா. பரிஸ்தா அப்படின்னா ஒளி வடிவமான உடல். ஆகையினால ஒளி வடிவமான உடலிலிருந்து காரியம் செய்யுங்க. ஒளி வடிவமான உடலை பாருங்க. இந்த பரிஸ்தா சொரூபத்தில் எந்த ஒரு தடையும் பிரபாவம் செய்ய முடியாது. உங்களுடைய எண்ணம், உள் உணர்வு, பார்வை அனைத்தும் டபுள் லைட் ஆயிடும். உங்களுடைய எண்ணம், உள் உணர்வு, பார்வை அனைத்தும் டபுள் லைட்டாக ஆயிடும் பாபா சொல்கிறாங்க. சுலகன், யாருடைய எண்ணம், சொல் மற்றும் செயல் சமமாக இருக்குதோ அவங்க தான் சர்வோத்தம முயற்சியாளர். சர்வ உத்தம முயற்சியாளருடைய எண்ணம், சொல் மற்றும் செயல் சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.